பத்து நிமிஷம், வெறும் பத்தே நிமிஷம். இந்த பத்து நிமிஷத்தை சொல்றதுக்கு காளியம்மாக்காக்கு ஆறு வருஷம் ஆச்சு. அந்த ஆறு வருஷத்துலயும் உடனே எல்லாம் சொல்லலைங்க. ஆனா சொல்ல வேண்டிய டைம்ல சொல்ல வேண்டிய இடத்துல கரெக்டா சொல்லியிருக்காங்க. அது என்ன பத்து நிமிஷம் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் நமக்கு சந்தோஷமான நியூஸ் கிடைக்கும் போது அதை திருப்பி திருப்பி கேட்டாலும் திருப்பி திருப்பி பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கும்ல. இதை கேட்டுட்டு வந்துருங்க.
உண்மையிலேயே இத்தனை பேருக்கான ஒரு தமிழ் தேசிய தலைவராக இவர் நமக்குள்ள புகுத்தப்பட்டிருக்க மாட்டார். அங்க போய் ஒரு பத்து நிமிட பேச்சு, பத்து நிமிட பேச்சு, பத்து நிமிட பேச்சு இவ்வளவு பெரிய மாற்றத்திற்கு காரணமாகி அவருடைய அரசியலை நிலைபெறச் செய்வதற்கான ஒரு மைய புள்ளியாக இருந்தது. ஆனால் அவருடைய கனவு என்பது இன்னும் நிலை பெறாமலே இருக்கிறது.
இதுல என்ன சந்தோஷம்னா, சீமான் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் சொன்னாரு. வழக்கம் போல பிரஸ் மீட்ல நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் கேள்வி கேட்டாங்க, உங்க கட்சியிலிருந்து நிறைய பேர் வெளியே போறாங்களே அப்படின்னு. வாயை வச்சுட்டு சும்மாவாவது இருந்திருந்திருக்கலாம். ஏங்க இந்த மாதிரி நான் பண்ண தப்பு தான், இனி அதை பண்ண மாட்டேனாவது சொல்லியிருந்திருக்கலாம். என் கட்சியிலிருந்து போற தொண்டர்களை திரும்பி வாங்க அப்படின்னாவது கூப்பிட்டு இருந்திருக்கலாம். ஸ்லீப்பர் செல்ஸ் ஆமா, ஸ்லீப்பர் செல்ஸை இவர் கட்சியிலிருந்து அனுப்புறாராமா. இவங்க எல்லாத்தையும் மற்ற கட்சியில உட்கார வச்சு அந்த கட்சிகளையே ஆட்டம் காண்பிக்க போறாங்களாமா இப்படின்னு சொன்னாரா? சொல்லி மூணாவது நாள்ல முக்குல வச்சு மூளையிலே வச்சு சாத்துனாங்க வருங்க காளியம்மாக்கா.
பத்து நிமிட பேச்சு, பத்து நிமிட பேச்சு, பத்து நிமிட பேச்சு.
வெளியே போனவங்களையாச்சும் உங்களோட ஸ்லீப்பர் செல்லுன்னு சொல்லி நீங்க சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனா காளியம்மாளுக்கா ஸ்லிப்பர் ஸ்லிப்பர் ஷெல் காளியம்மாள் யாருக்கு? சீமானுக்கு. இது ஏன் கட்சிடா, இருந்தா இரு இல்லாட்டி போ அப்படின்னு எத்தனை பேர்த்த நீங்க விரட்டி விட்டீங்க. காளியம்மாக்கா உங்களுக்கு பிசுறு இல்ல, உங்க தொண்டையில குத்துன முள்ளு. முழுங்கவும் முடியல, துப்பவும் முடியல, எடுக்கவும் முடியல. காளியம்மாக்கா இந்த திருவையாறு மீட்டிங்ல ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க, ஒன்னா தலைவனா நீ இரு, இல்லைன்னா தள்ளி போயிரு, நாங்க பாத்துக்கிறேன். சரி அக்கா ஏதோ அண்ணன் இல்லாத அந்த தைரியத்துல ஒரு வெத்துக்காக பேசுனாங்க அப்படின்னு தாங்க நினைச்சேன். அஞ்சாறு மாசத்துக்கு அப்புறம் நேருக்கு நேரு சந்திச்சோன்னும் வச்சாங்க பாருங்க ஒரு ஆப்பு. இதுல என்ன ஃபன்னுன்னா, சீமானும் காளியம்மா அக்காவும் மீட் பண்ணப்ப சீமான் காளியம்மாள் அக்காவை பார்த்து சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டதா வீடியோ வந்துச்சு. காளியம்மாக்கால மைண்ட் வாய்ஸ் எப்படி இருந்திருக்கும், நான் சாப்பிட்டேன் இனி நீ சாப்பிடுவியா அப்படின்னு தான் இருந்திருக்கும். பத்து நிமிஷம், வெறும் பத்தே நிமிஷத்துல ப உலக அரசியலிருந்து இவர் எடுத்த சினிமா வரைக்கும் கூடவே ஒரு போட்டோவும். இந்த பத்து நிமிஷம் கூட அக்கா போட்ட பிச்சை தான். ஏன்னா நாலு நிமிஷத்துக்கு மேல பாக்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அக்காவா பார்த்து சரி தொலைஞ்சு போறான்னு ஒரு ஆறு நிமிஷத்தை போட்டு பத்து நிமிஷம் ஆக்கி சமாதானத்துக்கு கொடுத்துட்டாங்க. சரி அதோட முடிஞ்சு போயிரும் நினைச்சா அடுத்ததே ஏறி வந்து நின்று அதுக்கு ஒரு விளக்கு வெங்காயத்தை குடிச்சு கொடுத்துட்டீங்களே சீமான். எல்லாருமே சீரியஸா பேசி காமெடி பண்ணாங்க. ஆனா நீங்க சிரிச்சுட்டே சீரியஸா பேசுனீங்க பாத்தீங்களா?
படம் எடுக்க போனவர்கள் வேற, அந்த படம் எடுக்கிற குழுவினரை பயன்படுத்தி கொண்டு என்னை அழைத்து கொண்டு போனது வேற.
அதன் நோக்கம் வேற. படம் அவர்கள் எடுத்தார்கள்.
அதாவது திரைப்படம் எடுக்க போனவங்க வேற, அந்த போர்வையில உங்களை கூப்பிட்டாங்களாமா. அதாவது நீங்க இங்க வந்தே ஆகணும் அப்படின்னு இலங்கையில இருக்கிற எல்லாரும் ஒத்த கால்ல நின்னாங்களாமா. நம்ம அதர்ம மனோஜ் தொடரு அடிக்கடி ஒரு வார்த்தை கேட்பாரு, நீங்க என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னு உங்களை தலைவர் கூப்பிட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. சரி, அவங்க கூப்பிட்டதெல்லாம் இருந்துட்டு போட்டோம், நீங்க என்ன பண்ணி கிழிச்சிங்கிறத மட்டும் சொல்லுங்க. கொளத்தூர் மணி தோழர், ராமகிருஷ்ணன் தோழர், திருமாவளவன், வைகோ, வன்னியரசு இவங்கெல்லாம் பண்ணாததை என்ன பண்ணிட்டீங்க? இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கங்கிறது தலைவருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இவங்க எல்லாத்துக்குமே ஹெவி லாஸ் தாங்க இருந்திருக்கு. இருந்தாலும் அந்த லாஸை ஏன் தெரியுமா அவங்க ஏத்துக்கிட்டாங்க? உணர்வு, தமிழன் அப்படிங்கிற உணர்வு. எங்க ராமகிருஷ்ணன் தோழர் இந்த வழக்குக்காக ஜெயில இருந்தப்ப நீங்க எங்க இருந்தீங்க தெரியுமா? எங்க சொல்லுங்க பாப்போம். இந்த வருஷம் இந்த தேதியில நான் இங்க இருந்தேங்க அப்படின்னு சொல்லிருங்க பாப்போம். தலைவரும் நீங்களும் என்ன பேசுறீங்கன்னு உங்க ரெண்டு பேத்துக்கு தான் தெரியும். ஒருத்தர் நீங்க, இன்னொருத்தர் தலைவர். அந்த தைரியத்துல என்ன வேணாலும் பேசுனீங்க. குருநாதா இனியும் பொறுக்க முடியாதுடா குருநாதான்னு காளியம்மாக்கா வந்து ஒட்டச்சு நொறுக்கிட்டாங்க. யோசிச்சு பாருங்க சீமா, நீங்க ஒரு பன்னெண்டு வருஷமா கட்டி வச்ச ஒரு மண்கோட்டை, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு மூணு குச்சியெல்லாம் வச்சு அதுக்கு சப்போர்ட் பண்ணவங்க தான் காளியம்மாக்கா. மொத்தமா நேத்து அதெல்லாத்தையும் உருவிட்டாங்கல்ல, எல்லாம் பொல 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 பொலன்னு உதிர்ந்து போச்சுல்ல. உன்னை சாப்பிட்டியான்னு கேட்டது குத்தமா காளியம்மா, என்ன சாப்பிட விடாம பண்ணிட்டியே அப்படின்னு தானே நீங்க பாத்துட்டு இருந்தீங்க. இந்த மீட்டிங் எல்லாம் முடிச்சு சீமான் வழக்கம் போல வீட்டுக்கு போயிருப்பாருங்க. டைம் ஒரு பத்து பத்து இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கடுப்புலயே போய் மணி என்னன்னு கேட்டாரு கயல்விழிகிட்ட. அந்தம்மா எப்பவும் போய் சொல்றவங்க இன்னைக்குன்னு பார்த்து உண்மையை சொல்லிட்டாங்க. பத்து பத்துன்ட்டாங்க. சீமானுக்கு தலையெல்லாம் வெடிச்சிருக்கும். ஏய், ஏற்கனவே ஒரு பத்தே தாங்க முடியல, இப்ப என்ன நீ பத்து பத்து சொல்ற அப்படின்னு சீமான் கடுப்பாயிருப்பாரு. நம்ம காளியம்மாள் அவர்களுக்கு வழக்கம் போல நன்றிகள் அல்ல, இதை லேட்டா பேசிட்டீங்களே அப்படிங்கிறதுக்காக கண்டனங்கள். சரி, லேட்டா பேசினா என்ன, அட்லீஸ்ட் பேசுனீங்களே. அது என்னங்க, உங்களை திட்டினா உங்களை ஹர்ட் பண்ணா மட்டும்தான் நீங்க உண்மை பேசுவீங்களா? மற்றவங்களை என்ன பண்ணாலும் நீங்க போய் தான் பேசிட்டு இருப்பீங்களா? இதுதான் உங்க தமிழ் தேசியமா? இப்ப சீமானுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிற எல்லா தமிழ் தேசியவாதிகளுக்கும், அதாவது நீங்களே உங்களை அப்படின்னு நினைச்சு கற்பனையில வாழ்ந்துட்டு இருக்க எல்லா தமிழ் தேசியவாதிகளுக்கும், காளியம்மாள் மாதிரியே நீங்களும் உங்களை சீமான் திட்டினா மட்டும்தான் உண்மையை வந்து வெளியே சொல்லுவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுக்கு தாங்க பேக் பர்ன் ஆகும். அதுக்கு பேரு தமிழ் தேசியம் இல்லைங்க, திட்டினா உண்மையை சொல்ற தேசியம்னு வேணா வச்சுக்கலாமா? உலகுக்கே அறத்தை சொல்லி கொடுத்த தமிழர்கள் கடந்த ஆயிரம் வருஷமா அடிமைகளாகி போனோம். அந்த அடிமைத்தனத்திலிருந்து நம்மளை மீட்டெடுத்து வந்தது திராவிடம். திராவிடம் பேசுற தமிழ் தேசியம் தான் உண்மையான தமிழ் தேசியம். ஏன்னா திராவிடம் அப்படிங்கிறது சுயமரியாதை தமிழ் தேசியம். நீங்க பேசுறதெல்லாம் சூத்திர தமிழ் தேசியம். இப்படி சூத்திர தமிழ் தேசியம் பேசுனீங்கன்னா ரஜினியும் தோழராவார், ரவீந்திரன் துரைசாமியும் தோழராவார். அவ்வளவு எங்க குருமூர்த்தி கூட உங்களுக்கு குருவானாலும் ஆயிருவாரு. இந்த குருமூர்த்தி தான் உங்களை எல்லாம் சூத்திரனா இருக்கணும்னு சொல்றாரு. இது வரைக்கும் தங்களை தாங்களே தமிழ் தேசியவாதிகள்னு நம்பிக்கிட்டு இருக்கிற போலி தமிழ் தேசியவாதிகளே, குறிப்பா மணியரசன் வரை வகையராக்களே, சீமானுடைய தம்பிகளே, கொஞ்சமாவது சுயமரியாதையோட இனியாவதும் வாழ பழகுங்க. அவங்க நல்லா வாழணும் தான் நம்ம வாழ்த்தணும். காளியம்மாள் அக்காக்கு முதல் முறையா ஒரு பிலேட்டட் நன்றிய புன்னகையின் வாயிலா சொல்லிக்கிறோம். நீங்களும் புன்னகையோட நன்றி சொல்லிருங்க. நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.